வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதையிட்டு மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் இலங்கையிலே பல்வேறுபட்ட விடயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன, பல்வேறுபட்ட கைதுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன, பல்வேறுபட்ட தண்டனைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆனாலும் கூட நாங்கள் பேச வேண்டிய இரண்டு விடயங்கள் தொடர்பாக இன்றைய தினம் பேசப் போகின்றோம். செம்மணி பகுதியிலே இன்றைய தினமும் அகழ்வாராய்ச்சி முடிந்திருக்கிறது. நேற்றைய தினம் மூன்று சிறுவர்களின் மண்டையோட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டிருந்தன. இன்றைய தினம் இருவரது உடல் கூட்டு தொகுதிகள் முழுமையாக மீட்கப்பட்டிருக்கின்றன. ஆக மொத்தம் இரண்டாவது அகழ்வாராய்ச்சி ஆரம்பமாகி இரண்டு நாட்களிலே ஐந்து மேலதிகமான மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. அவை தொடர்பான செய்திகளையும், இந்த செம்மணி புதைகுழி பெரும் பூதாபகரமாகி இருப்பதை மறைப்பதற்காக அருண் சித்தார்த் தலைமையில் துணுக்காய் பகுதிக்கு விஜயம் மேற்கொண்ட ஒரு சில செய்தியாளர்கள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சிலரை அழைத்து கொண்டு துணுக்காய் பகுதிக்கு வந்திருந்த ஒரு பெண், அவை தொடர்பான தகவல்களையும் பார்க்க போகிறோம். வாருங்கள், யாராவது முதல் தடவையாக வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காலையே பாருங்கள். சரி, இப்பொழுது முழுமையான காணொலிக்கு செல்வோம். என்னென்னு சொன்னால், செம்மணி பகுதியில இந்த மனித புதைகுழிகள் இருக்கிறது என்பது எமக்கு தெரியும். ஏனென்று சொன்னால் நாமும் அந்த ஊர் பகுதியில் வாழ்ந்தவர்கள். எனவே இங்கே எத்தனை கொலைகள் இடம்பெற்றன, எத்தனை பேர் காணாமல் போனார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். அறுநூற்றி இருபத்தி மூன்று பேருக்கு மேல் எங்கள் ஊர், நாங்கள் வாழ்ந்த அந்த ஊரை சுற்றி மக்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். கொழும்புத்துறை, அரியாலை, பாசையூர், குருநகர், கொய்யாத்தோட்டம், கண்டி வீதி, அரியாலை கிழக்கு, அரியாலை மேற்கு, இப்படி அந்த பிரதேசங்களை சூழ உள்ள அத்தனை பிரதேசங்களிலும் மேற்கொள்ளப்பட்ட கைது நடவடிக்கைகள், காணாமல் போன நடவடிக்கைகளில் கொன்று புதைக்கப்பட்ட மனித எச்சங்கள் தான் இந்த இடத்திலே மீட்கப்பட்டு வருகின்றன என்று எம்மவர்களுக்கு அது உறுதியாக தெரியும். இப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் நேற்றைய தினம் அந்த அகழ்வு பணிகள் மீளவும் ஆரம்பிக்கப்பட்டிருந்த வேளையில் மூன்று சிறுவர்களது உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. மூன்று சிறுவர்கள் கொன்று புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் அல்லது உயிரோடு புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். கேட்கின்ற போதே ஏதோ செய்கிறது, சிறுவர்கள் இந்த விடயத்திலே சம்பந்தப்படுத்தி இருக்கிறார்கள் என்கின்ற வேளையில் இவர்கள் ஏதோ ஒரு கொலை வரி பிடித்த ஒரு சம்பவமாகவே இவற்றை செய்திருக்கிறார்கள் என்றே பார்க்க தோன்றுகின்ற அதே வேளையில் இன்றைய தினமும் இரண்டு மனித முழு எலும்புக்கூடு தொகுதிகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு இந்த அகழ்வு பணிகள் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இடையிலே ஒரு சில இடைவெளி விடப்பட்டு மீண்டும் அந்த பணிகள் தொடரும் என்பது போன்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உடற்கூற்று நிபுணர்கள் ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இன்னும் பல மனித எச்சங்கள் அங்கிருந்து மீட்கப்படலாம் என்பதே என்பதே எமக்கு தெளிவாக தெரிகிறது. இப்படியாக செம்மணி பகுதியிலே இந்த புதைகுழி இருக்கிறது, இங்கே இத்தனை உடலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன என்று என்பது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. ஐநாவிலே அது இப்பொழுது ஐநா ஆணையாளரின் வருகையின் பிற்பாடு அது பெரிய ஒரு குரலாக இனி ஒலிக்கப் போகிறது. சர்வதேசத்திலே இவை பேசுபொருளாக மாறப்போகின்றன. இவற்றை மறைக்கின்ற அல்லது இவற்றை திசை திருப்புகின்ற ஒரு செயற்பாடாக யாழ்ப்பாணத்திலே இயங்கி வருகின்ற அருண் சித்தார்த் என்று சொல்லப்படுகின்ற அந்த நபர் ஒரு பெண்மணியை மலைத்து கொண்டு தென்னிலங்கையில் இருந்து வருகின்ற இரண்டு மூன்று நபர்களையும் ஒரு காரிலே அழைத்து கொண்டு துணுக்காய் பகுதிக்கு விஜயம் மேற்கொண்டிருக்கிறார். துணுக்காய் பகுதியிலே இருக்கின்ற ஒரு அரிசி அரைக்கின்ற ஆலையை காட்டி இது விடுதலை புலிகளின் சித்திரவதை கூடமாக இருந்திருக்கின்றன, எனவே இவை தொடர்பாக விசாரணைகள் இடம்பெற வேண்டும் என்பது போன்று அவர்கள் கருத்துக்களை தெரிவித்து அதை சமூக வலைதளத்திலே ஏற்றிவிட்டு இன்றைய தினம் மீண்டும் அந்த இடத்திற்கு அவர்கள் வருகை தந்த வேளையில் அந்த ஊர் இளைஞர்களால் அவர்கள் மடக்கி பிடிக்கப்பட்டார்கள். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் இது அருண் சித்தார்த்தின் மனைவி என்று தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட அவர் தெரிவிக்கிறார், இவர் இவர் சித்த சுவாதீனமற்றவர். ஏனென்று சொன்னால் இவரது தந்தை காணாமல் போயிருக்கிறார், தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியிலே விடுதலை புலிகளால் இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பது போன்ற கருத்துக்களை அவர் தெரிவித்திருந்த வேளையில் தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியில் அந்த துணுக்காய் பகுதி இளைஞர்கள் தெரிவிக்கின்ற கருத்துக்களின் அடிப்படையில் வெளியே எவரும் வர முடியாத அளவுக்கு இந்திய இராணுவத்தின் முற்றுமுழுதான கட்டுப்பாட்டிலே அந்த பகுதி இருந்ததென்றும் அங்கே விடுதலை புலிகளுக்கு எந்த விதமான முகாம்களும் இல்லை என்பது போன்றுதான் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இவர்கள் இந்த சம்பவங்கள் எல்லாவற்றையும், அதாவது செம்மணியில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மனித புதைகுழி தொடர்பான தகவல்களை திசை திருப்புவதற்காக வேண்டுமென்றே இந்த இடத்திற்கு வந்திருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் எல்லோருக்குமே தெரியும், அருண் சித்தார்த் தான் நல்லூர் கோவிலை உடைத்து அங்கே மலசல கூடம் கட்ட வேண்டும் என்று தெரிவித்தவர். முன்னர் இவர்தான் இந்த ஆவா குழு தாங்கள் தான் என்று சொல்லி ஒரு சிங்கள செய்தி நிறுவனத்துக்கு செய்தி வழங்கியிருந்தவரும் இவர்தான். அது தவிர தமிழின எதிர்ப்பாளராகவும் தென்னிலங்கையில இயங்குகிற சிங்களவர்களோடு சேர்ந்து இயங்குகின்ற ஒருவராகவும் இயங்கி வந்த இவர்தான் ஒரு காலகட்டத்தில் யாழ்ப்பாணத்தில் வைத்து தாக்குதலுக்கு உள்ளாகி இருந்தார் என்பதும் தமிழ் மக்களுக்கு எதிரான பல கருத்துக்களை தெரிவிப்பவர் என்றும் தெரிவிக்கப்பட்டு வருகின்ற இவர் இந்த விடயத்தை திசை திருப்புவதற்காக அங்கே வந்திருக்கிறார் என்றே மக்களால் பார்க்கப்படுகிறது. பல்வேறுபட்ட சம்பவங்கள் இவரின் பின்னணியில் இடம்பெற்றிருக்கிறது. இளைஞர்களால் இவர்கள் சுற்றி வளைக்கப்பட்டு இவர்களிடம் கேள்வி கணைகள் தொடுக்கப்பட்ட வேளைகள்
அந்த பேட்டியில சொல்றா பாருங்க, செம்மணிகளா கின்றவே நெஞ்ச கிண்டையில ஆண்டி வா கேக்குறாண்டை.
மனசாட்சி மனிதாயமான மிருகங்கள்
தனிப்பட்ட விஷயம் தான். இப்ப தண்டை தேப்பனை தேவை.
அங்க ஆமி செய்தது இங்க இயக்கம் செய்திருக்கு தானே என்றதை காட்டுறதுக்காக.
தங்க தேப்பன தேடுறா. சரி, இவன் எண்பத்தி நாலாம் சரிதானே? இவன் சொல்ற காலப்பகுதியில் இவனுக்கு எத்தனை வயசு?
ஆறு வயசு இவதான் மூத்த பிள்ளை.
ஆறு வயசு.
இவருக்கு கீழே தங்கச்சி, இன்னும் ரெண்டு தம்பி, ஐம்பத்தொரு நாள் பிறந்த ஒரு தம்பி. அப்ப தொண்ணூறாம் ஆண்டு இவர் அம்மாக்கு இருபத்தெட்டு வயசு. சரியான அம்மா இருக்கு.
இப்ப அந்த அம்மா
அம்மா எப்படி அவருக்கு அறுபது வயசு அவருக்கு. அப்ப அம்மா அம்மாவும் இவவும் தான் குடும்பத்தை.
அப்ப நீங்க அம்மாவை கூட்டிக் கொண்டு வந்திருக்கலாமே.
அம்மா அவ ஒரு மனநோயாளியாய் போனான். அம்மா அம்மா வந்து ஒரு தனிய இல்ல, அவ அவ இல்ல மனநோய் என்று சொல்லல.
அம்மாவுக்கு மனநோயின்றீங்க. ஆறு வயசுல உங்களுக்கு என்ன தெரியும்?
அவ இப்படி தெரிஞ்சு தெரிஞ்சு தெரிஞ்சு
ஞாபகம் இருக்கு ஆறு வயசு.
வரேனே வரேனே அனுமதி இல்லாத வேற வீடியோ வந்திருக்கு. பதிஞ்ச ரெக்கார்டை வந்து அடிச்சு போட்டு அனுப்பிட்டான்.
ரெக்கார்ட் அளிக்கணும்.
பதிஞ்ச எடுத்த ரெக்கார்டு வேற அனுமதி இல்லாத ரெக்கார்டு வந்து எடுத்துட்டு அனுமதி இல்ல.
நானும் பஸ் என்ன கேக்குறோம், இவன் கேக்குறா, அத அத நீங்களா கேக்குறீங்க. நான் என்ன செய்யுங்க கேட்க?
நீ கதைப்ப, நீ வாயமூடு, நீ வாயமூடு, வாயமூடு. செய்யறத செய்து ஓட்டு. உனக்கு மனுஷன் மாதிரி கேட்டா நியாயம் கேட்டு.
செம்மணியில கிண்டுறதுக்கு இங்க கிண்டல வந்து கேட்டவா இல்லையா?
சரியான பதில் வழங்க முடியாமல் அவர்கள் திணறியதை பார்க்கக்கூடிய மாதிரியாக இருந்திருக்கின்ற அதே வழியில் இவர்களோடு கூட வந்தவர் என்று சொல்லப்படுகின்ற செய்தியாளர் என்று அவரை அறிமுகப்படுத்திய அருண் சித்தார்த் அவர் அங்கு வந்த புலனாய்வு புலனாய்வாளர்களிடம், அங்கே வந்த இராணுவ புலனாய்வாளர்களிடம் அங்கே இவர்களை மறைத்து விசாரணை செய்த அந்த மூன்று இளைஞர்களையும் கைது செய்ய வேண்டும் என்ற சிங்களத்தில் தெரிவித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவர்கள்
ஆனா அப்படி இல்லைங்க. உண்மையிலேயே எங்கட வீட்டுல மூணு பேர் நாலு பேர்
இங்க இருக்கு கிண்டுங்க உண்டு.
சரி மூணு
காணாமல் போனார்கள் இருக்கணும்.
நாலு பேரும் குடும்பமா நாங்க குடும்பமா
அண்ணா உங்க காணா போனது அண்ணா எங்கட நேரடியா சுத்தத்திலேயே வீரச்சாவடைஞ்சாக்கள்.
நாங்கள் என்ன வென்சில போய் அதர்றோம்.
இதான சனல்காரங்க.
அந்த வசதி உனக்கு இருக்குல்ல, அந்த வசதி உனக்கு இருக்குல்ல.
சனல் வந்து கூப்பிட்டா நாங்க வாரம் இல்ல, நீங்க மோட்டர் சைக்கிள்ல வாரம் வந்தோம்.
எங்களுக்கு எங்களுக்கு பாமர மக்களுக்கு இந்த வசதி இல்ல.
நீங்க தான் அவையில கூப்பிட்டு இருக்கிறீங்க போய். எங்க அவரை கூப்பிடுங்க,
மனுஷி என்று தனியா அவ தனியா வந்தவான்ற மூன்று
மூன்று நாளை மூணு தனியா வந்தோம்.
அவரை கூப்பிடுங்க.
இப்ப வந்து இன்றைக்கு வந்து அவ தனியா வந்து அவாவோட கதைக்காங்க.
இங்க அந்த அந்த சனக்காரனை கூப்பிடுங்க.
முதல் சொல்ற மனுஷி அப்ப என்ன டபுள் கே மாறுற?
ஐயா போட்டா சொல்லுங்க.
அப்படி சொல்லல.
ஓ இல்ல அவர் தானே வேலை கூட்டிக் கொண்டு வந்ததா?
அவன் தான் சேனல்
அவரை கூப்பிட, அவருக்கு என்ன தெரியும் அவருக்கு?
இல்ல அவரை கேட்போம், வேலை வேலை கூப்பிட்டாதா இல்ல அவர் வேற கூப்பிட்டாதா?
டிவி காரன், கொழும்பு டிவி காரன் அவங்க வருவாங்க வீடியோ.
ஐயா வேலைக்கு இல்லாத மேல வைக்காங்கனாவே.
அவங்கள எப்ப இவன் கூட்டிட்டு வந்திருப்பாங்க.
இல்ல
ஐயா
இல்ல,
மே ඔබතුමාලා ගිහිල්ලාද එයා வைக்காங்கனாவே?
அவராம் நீங்களாம் அடை நீயாம் மூன்று பேரையும் அடைக்கட்டா.
එයා ගෙදර ගිහිල්ලා
அங்க சொல்றேன் சிஐடி.
நம்ம இதை சொல்றாரோ தம்பி, உயிரோட போன ஆசை இருந்தா பொத்தி விடுவோம்.
அங்க ஒரு தரம் ஒரு தரம் இல்ல சிஐடி இல்ல இந்த மயிரும்.
இவர் சொல்ற அங்க போய் நானாம் நீயாம் மத்த வந்து அந்த அவர் எங்க இவரா
அது சிங்கதா சொல்றாரோ?
அப்படி சொல்லி இருக்க மாட்டான். ஒரு ஊருக்குள்ள இருந்து அப்படி சொல்ற.
அனுரகுமார திசநாயக்க அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து நல்லவற்றை செய்து வருகிறது என்கின்ற வேளையில் அந்த அரசாங்கத்திற்கு ஒரு பழியை ஏற்படுத்துகின்ற விதத்திலே இவர்கள் செயற்பட்டிருக்கிறார்கள் என்று அங்கிருந்தவர்களால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விடயம் அனுரகுமார திசநாயக்க அரசாங்கத்தால் சரியான முறையிலே பார்க்கப்பட்டு இவர்களுக்கு சரியான தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்பதே எமது கருத்தாக இருக்கின்ற அதே வேளையில் தண்ணி போர்த்தல் ஒன்றினை உங்கள் எல்லோருக்குமே தெரியும். எந்த ஒரு பொருளை நாங்கள் வாங்குவோமாக இருந்தாலும் அந்த பொருளுக்கு அதிலே ஒரு விலை அடிக்கப்பட்டிருக்கும். தண்ணி போத்தல் ஒன்றினை நூறு ரூபாய் விற்கின்ற தண்ணி போத்தலை நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்றார் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபருக்கு பத்து லட்சம் ரூபாய் தண்டப்பணம் அறவிடப்பட்டிருக்கிறது. இது உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. ஒருவருக்கும் ஒரு ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு நிர்ணயிக்கப்பட்ட விலை இருக்கிறது. அந்த நிர்ணயிக்கப்பட்ட விலையை விட்டு கூடுதலாக விலையை விற்பது நுகர்வோரை பாதிக்கும் என்பது எல்லோரும் அறிந்த விடயம். இப்படியாக இருக்கின்ற வேளையில் இந்த செயற்பாடுகள் உண்மையிலே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாகத்தான் இருக்கிறது. எனவே இவர்களுக்கு வழங்கப்பட்ட தண்டனை சரியானதாகத்தான் இருப்பதாக பல்வேறுபட்ட செய்தி நிறுவனங்கள் தங்களது செய்திகளை வெளியிட்டு இருக்கின்றன. இதே வேளையில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் முன்னை நாள் நிர்வாகி இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருக்கு இப்பொழுது விளக்கமறியல் வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் உங்கள் எல்லோருக்குமே தெரியும் எவ்வளவு பெரிய ஒரு விமான நிறுவனமாக இருந்தது. இப்பொழுது அது படு நஷ்டத்தில் போய்கொண்டிருக்கிறது. எனவே அதற்கு இதனது பணிப்பாளராக இருந்த இவரே காரணம் என்றும் இவர் சிராந்தி ராஜபக்சவின் சகோதரர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்திலே இவர் இந்த பதவிக்கு கொண்டு வரப்பட்டார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இவருக்கான பிணை மனு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. பார்ப்போம் என்ன நடைபெறுகிறது என்று. நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்புகளாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி கண்ணோட்டத்தில் சந்திப்போம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். யாராவது முதல் தடவையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள்.